அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் மயிலிறகு ஆன்மீக ரீதியில் கிருஷ்ணருடைய கிருடமாகவும் முருகருடைய வாகனமாகவும் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய புனிதமான ஒரு பொருள் மருத்துவ ரீதியில் இந்த மயிலிருகு காயத்துக்கு மருந்து போடக்கூடிய ஒரு உபகரணமாகவும் பயன்படுது அளவுக்கு முக்கியமாகவும் விசேஷத்தன்மையை கொண்ட இந்த மயிலிறகு எல்லோருக்கும் ரொம்பவும் பிடிக்கும் இந்த மயிலிருகு வீட்டில் இருந்துச்சுன்னா தப்பித்தவரை கூட இந்த இடத்தில் இப்படி நம்ம அந்த மயிலிருகை பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி இந்த மயிலிருகை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இதுவரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும் அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் குழந்தை பருவத்தில் இருப்பவர்களுக்கும் சரி முதியவர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி இந்த மயிலிறகு உதவியாகவும் பிடித்த ஒரு பொருளாகவுமே இருக்குது இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தெய்வீக அம்சம் கொண்ட சிறப்பு வாய்ந்த இந்த மயிலிறகை வீட்டில் தவறி கூட இதுபோல் விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க மயிலிறகை நெருப்பில் கொண்டு பொசுக்கக்கூடாது கூடாது அப்படின்னு சொல்லப்படுது மேலும் இந்த மயிலிருகை குப்பை தொட்டியில் போடாமல் நீங்கள் பார்த்துக்கணும் அதாவது வீட்டில் குப்பையை கூட்டக்கூடிய இடங்களில் இந்த மயிலிறகு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும் மேலும் இந்த மயிலிருகை கையால் பிக்கக்கூடாது அதாவது இருக்கக்கூடிய இழைகள் இருக்கு இல்லையா அந்த இழைகளை பிக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும் மயிலிறகை பெரும்பாலும் எல்லா அறைகளிலுமே வைக்கலாம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கக்கூடிய அறைகள் வைக்கலாம் பூஜை அறையில் வைக்கலாம் தொழில் செய்யக்கூடிய இடங்களை வைக்கலாம் குழந்தைகள் இருக்கக்கூடிய அறைகள் வைக்கலாம் முதியவர்கள் இருக்கக்கூடிய அறைகள் வைக்கலாம் ஆனால் தவறி கூட பாத்ரூமில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும் மயிலிறகை பாத்ரூமில் வைக்காமல் இருங்க மயிலிறகு என்பது ஆன்மீக ரீதியில் மிகவும் புனிதமான ஒரு பொருள் இந்த மயிலிறகை வச்சு தாந்திரிக வேலையும் மந்திர வேலையும் செய்து ஒருவரை அழிப்பதற்காக பயன்படுத்தவே கூடாது இதுபோல இடங்களிலும் இதுபோல செயல்களிலும் மயிலிருக இல்லாம செயல்படுத்தாமல் பார்த்துக்கணும் மேலும் மயிலிருக செல்வம் பணம் நகைகள் இருக்கக்கூடிய இடத்தில் வைப்பதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட்டு செல்வமும் பணமும் அதிகரிக்கும் ஆன்மீக பணியில் காவடி எடுக்கும்போது மயிலிருக நீங்க காவடியில் வைத்து மயிலிருகோடு காவடி எடுப்பது மிகவும் புனிதமாக கருதப்படுது திருவிழா நேரங்களில் சில அடியார்கள் மயிலிருகை கொண்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு காற்று வீசுவது போல விசிறியாக பயன்படுத்துவது ஒரு புண்ணியமாகவும் மிகப்பெரிய பாக்கியமாகவும் கருதுறாங்க பண்டைய காலத்தில் எழுதும் பல்வேறு முறைகளில் மயிலிருக்கு கொண்டு எழுதும் முறை மிகவும் விசேஷமாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது அந்த எழுது முறையில் மயிலிருகை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியத்தை எழுதுவதன் மூலம் மிகப்பெரிய பலனையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தருவோம் அப்படின்னும் நம்பப்படுது காலத்தில் மயிலிறகு வந்து அரசருக்கு ஒரு காற்று வீசுவதற்காக தோழிகள் வந்து பயன்படுத்துவாங்க இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது மயிலிறகு இன்னும் இன்னும் இந்தியாவில் சிறப்பு வாய்ந்த ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நம் நாட்டின் தேசியப் பறவை மயிலிறகு ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இருந்தாலும் ஆன்மீக ரீதியிலும் மருத்துவ ரீதியிலும் மயிலிறகு வந்து அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது அதிர்ஷ்டமடைந்தது எப்படி அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன் மயிலிறகு வீட்டில் இருந்துச்சின்னு வச்சிங்களேன் மயிலிறகு வந்தால் முருகருடைய வாகனம் கிருஷ்ணருக்கு கிருடமாக இருந்தது மேலும் ராவணன் இந்திரனை கொள்வதற்கு தொடர்த்தி வந்தபோது அந்த மயிலிறகு இந்திரனை காப்பாற்றுவதற்காக தன் தோகையை விரித்து உதவி பண்ணதால் இந்திரன் மயிலிறகு மீது அந்த அளவுக்கு ஆசியும் அருளும் வழங்குவார் ஸோ அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மயிலிறகு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் மயிலிறகு நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டி பில்லி சூனியம் ஏவல் தீய எண்ணங்கள் விலகும் மயிலிருக மயில் தோகை விரித்து ஆழும் அந்த நடனத்தை பார்த்த உடனே நம்ம நம் மனதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்படும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகுதா ஸோ அந்த மயிலிறகு நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி சந்தோஷம் ஏற்படுது மயில் இறகு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரெண்டாவது மயிலிறகு வந்து அந்த காலத்தில் அரசர்கள் வந்து எதுக்காக உபயோகப்படுத்துனாங்க அப்படின்னா மயில் இறகில் இருந்து வரக்கூடிய அந்த மென்மையான மிருதுவான காற்று நோய் எதிர்ப்பு சக்தியை தருமா அதனால தான் மருத்துவத்தில் இன்றளவும் மயிலிறகு வச்சு தான் ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா அந்த மயிலிறகுல வந்து பத்தியத்தை தொட்டு அடிப்பட்ட இடத்துலையோ இல்லை காயம்பட்ட இடத்துலையோ தடுவாங்க இதை நீங்கள் பல இடங்கள பார்த்துருப்பீங்க மயிலிறகுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு வல்லமை உண்டு அந்த மயிலிறகில் வரக்கூடிய மென்மையான தென்றலான காற்றத்திற்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய வல்லமை உண்டு மயிலிறகு நம்ம படுக்கிற இடத்துல வச்சோம் அப்படின்னா எந்த ஒரு விஷ பூச்சிகளும் எந்த ஒரு விஷ ஜந்துகளும் வராது ஏன் பாம்பே கூட வராது அப்படின்னு ஒரு விஷயம் நம்பப்படுது எப்படின்னு கேட்டிங்கன்னா மயில் அந்த முருகர் படத்தில் பார்த்திங்க அப்படின்னா அந்த மயில் காலு கடியில் தான் பாம்பு இருக்கும் அதே போல் மயில் இறகு பார்த்துச்சின்னா பாம்பு வராது அந்த தோகை விரித்து ஆடும்போது பாம்புக்கு அந்த மயில் இறகு ஒத்து வராது ஸோ இதனால் மயில் இறகு நம்ம அந்த வகையில் பயன்படுத்தணும் அப்படின்னா வீட்டுக்குள் விஷ சந்துக்கள் வராது அப்படின்னு சொல்கிறாங்க குழந்தை வந்து சாப்பிடாமல் அடம் முடித்தாலோ வயிற்று வழியில் துடித்தாலும் இந்த மயிலிறகை எடுத்து குழந்தைய தலையில வச்சு அழகாக நீவி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மதத்தில் மட்டுமல்ல பள்ளி வாசலிலும் கூட மக்களுக்கு அந்த பள்ளி வாசலுக்கு வரும் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை பிசாசு ஏதாவது தீங்கு கேடுதல் இருந்துச்சு அப்படின்னா பள்ளி வாசலை ஜபித்து விட்டு அந்த மயிலிறகை வைத்து தலையில் தடவி விடும் பழக்கம் இன்றளவும் உள்ளது அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்ததுதான் இந்த மயிலிறகு இந்த மயிலருகு நம்ம வீட்டில் இருந்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம் மயிலிறகை பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளிடம் கொடுத்து சென்றால் பாதுகாப்பாக இருக்கும் என்பது நம்மளுடைய நம்பிக்கை அதற்காகவே மயிலிறகு குட்டி போடும் என்ற குட்டி கதையை சொல்லி நம்ப வைத்திருக்கிறார்கள் மயிலிறகில் இந்த அளவுக்கு தனி சிறப்பு வாய்ந்தது கோயில் திருவிழாக்களில் மயிலாட்டம் பொய்க்கால் குதிரை இது போல் நிறைய விஷயங்கள் இருக்கும் இதில் மயில் ஆட்டம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா மயில் இறகால் ஆடப்படும் போது அதிலால் வரக்கூடிய காற்று அங்கிருக்கும் மக்களுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் மேலும் அந்த மயில் தோகை விரித்து ஆடும்போது மக்களுக்குள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் மேலும் அந்த மயில் இறகில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக அம்சம் மக்களுக்குள் ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உருவாக்கப்படும் என்பதற்காகவே கோயில் திருவிழாக்களில் மயிலிறகை வைத்து ஒரு ஆட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்கள் மயிலிறகில் வந்து பார்த்திங்கன்னா Mahalashmi alles அதை குறிக்கிறது மயிலிறகு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா செல்வம் செழுக்கும் லக்ஷ்மி கடாட்சும் அதிகரிக்கும் அப்படின்றாங்க பூஜை ரூமில் நீங்கள் தாராளமாக வைக்கலாம் பூஜை ரூமில் மட்டும் நீங்கள் வைக்கணும் அவசியம் இல்லை குழந்தைகள் இருக்கும் இடத்தில் மயிலிருகை வைத்தால் அந்தளவுக்கு ஒரு நல்லதுங்க எந்த ஒரு விஷய ஜந்துக்களும் வராது குழந்தைக்கு இருக்கக்கூடிய பச்சை தோஷம் திருஷ்டி தோஷம் வேறு ஏதாவது தோஷம் இருந்தாலும் அந்த அந்த தோஷத்தை தடுக்கக்கூடிய சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த மயிலிறகுக்கு உண்டு ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தாயத்தில் இந்த மயிலிறகு கூட வச்சு குழந்தைக்கு கட்டி விடுவாங்க அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது தான் இந்த மயிலிறகு வயதில் மூத்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய காயம் படுத்து படுத்து ஏற்பக்கூடிய படுப்புண் இதை சரி செய்வதற்கு மயிலிறகு போட்டு அதன் மேலும் படுக்கை போட்டு படுக்க வைப்பாங்க இந்த மயிலிருக்கு என்ன பண்ணும் அப்படின்னா மெலிந்த சுருங்கிய தோலை மேலும் வலுவடையவும் பொலிவூட்டவும் மயிலிறகு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் இந்த மயிலிறகு வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் தலையில் தலைவி விட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி குறையும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும் இந்த மயிலிறகு வச்சு பல வசியங்களும் மந்திரங்களும் செய்வாங்க இனிய வரைக்கும் பல மாந்திரிகள்கள் பல மந்திரவாதிகள் வந்து மயிலிருக வச்சு வசியம் விஷயங்கள் செய்வாங்க ஆனால் இது நம்ம முழுமையாக தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை மயிலிறகு வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி இது கொடுக்கும் இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மயிலிறகு உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி இது மயிலிருக எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது எங்கெல்லாம் மயிலிருகை வைக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் மயிலிருகை எங்கே பயன்படுத்தணும் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் மயிலருகை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களும் தெரிஞ்சு இந்த மயிலறுகால உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வேறு விதமான பயன்களையும் அனுபவங்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய டி தமிழ் டெக்னாலஜி இண்டஷேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம் தேங்க் யூ ஃபார் வாட்ச்சிங்